அண்மையிலே காலமான எங்களுடைய கட்சியினுடைய பெருந்தலைவர், முன்னாள் தலைவர் திரு மாவை சேனாதிராஜாவுடைய இறுதி கிரியைகள் நேரத்திலே நிகழ்ந்த சில அசம்பாவிதங்கள் சம்பந்தமாக கட்சியுடைய மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் 18 பேர் சம்பந்தமாக அவருடைய படங்களையும் பிரசுரித்து பதாகைகள் கட்டப்பட்டு அவருடைய மரணத்துக்கு இவர்கள் தான் காரணம் என்றெல்லாம் விஷமத்தனமான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. தலைவரும் பொதுச் செயலாளரும் அவரை சென்று பார்வையிட்ட காரணத்தினால் தான் அவர் மரணித்தார், விழுந்தார் என்ற செய்திகள் கூட போலியாக பரப்பவிடப்பட்டிருக்கின்றன. இது சம்பந்தமாக கட்சி தலைவர் போலீசுக்கு ஒரு முறைப்பாடு செய்திருக்கிறார். இணையவழி செய்யப்படுகிற பிரச்சாரத்துக்கு எதிராகவும் இந்த பதாகைகள் கட்டப்பட்ட விடயம் சம்பந்தமாகவும் கட்சி சார்பாக கட்சி தலைவர் என்ற ரீதியிலே அவர் போலீஸ் முறைப்பாடு செய்திருக்கிறார். இது சம்பந்தமாக வேறும் சிலர் முறைப்பாடுகள் செய்திருக்கிறார்கள். மற்றவர்களும் முறைப்பாடுகளை பதிய இருக்கிறோம். இந்த விடயத்திலே போலீசார் மும்முரமாக செயற்பட்டு இந்த விடயங்களை செய்தவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய ஏகோபித்த கோரிக்கையாக இருக்கிறது. இது அரசாங்கத்துக்கும் போலீசாருக்கும் போலீஸ் மா அதிபருக்கும் நாங்கள் கொடுக்கிற ஒரு செய்தி. மிக மிக மோசமான ஒரு குற்றச்செயல் நிகழ்ந்திருக்கிறது. ஒருவர் மரணித்திருக்கிறார் அவருடைய மரண வீட்டிலே. அதுவும் ஒரு பிரதான கட்சியினுடைய தலைவராக இருந்தவர், அந்த கட்சியின் உறுப்பினராக 60 வருடத்துக்கு மேலாக இருந்த ஒருவருடைய மரணச் சடங்கிலே அந்த கட்சியினுடைய மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் 18 பேர் தான் அவருடைய மரணத்துக்கு காரணம் என்று சொல்லி பதாகைகளை வீதியிலேயும் சுடலையிலேயும் கட்டி தொங்க விடுவது என்பது அந்த 18 பேருக்கும் எதிராக வன்முறையை தூண்டுகிற ஒரு குற்றச்செயல். ஆகவே அதை செய்தவர்கள், அதற்கு பின்னால் இருந்தவர்கள் அனைவரும் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும்.